ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
குபேர வாழ்க்கை அருளும் தை மாத குபேர கிருத்திகை வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். வருமானம் பெருக, குழந்தைகள் தேர்வில் நல்ல மார்க் வாங்க, அரசு வேலை கிடைக்க, திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு எந்த பொருள் வந்து தானம் வந்து கொடுக்கணும், முருகன் கோவிலில் எப்படி வழிபாடு செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தை மாத கிருத்திகை விரதம் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ற ஒரு பதிவு வந்து கொடுத்திருந்தோம். அந்த பதிவை இதுவரைக்கும் பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதையும் பார்த்து தகவல் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இந்த பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. எல்லா மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரும் அப்படின்னா கூட தை மாத கிருத்திகைக்கு அப்படின்னு ஒரு சிறப்பு வந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பா இந்த வருடம் வரக்கூடிய தை கிருத்திகை அப்படின்றது கூடுதல் சிறப்பை தரக்கூடியதா வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் தை கிருத்திகை அப்படின்றது பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி தை மாதத்தோட இருபத்தி நாலாம் தேதி வந்துட்டு வருது. முருகப்பெருமானுக்கு உகந்த எண்ண ஆறு அப்படின்றது வந்துட்டு இருக்கு. இது நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். ஆங்கில தேதியின்படி ஆறாம் தேதி தை கிருத்திகை வருது. தமிழ் மாதத்துல இருபத்தி நாலாம் தேதி வருது. இந்த இருபத்தி நாலோட கூட்டுத்தொகையும் ஆறு தான். இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய இந்த தை கிருத்திகை நாளன்று வருமானம் பெறுகிறதுக்கும் குபேர வாழ்க்கை வாழ்வதற்கும் நாம செய்ய வேண்டிய முதல் வழிபாடு என்ன, அதை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான நாம குருவாகவும் வழிபாடு வந்து செய்வோம். அதற்கு சான்றுதான் குருஸ்தலமா திகழக்கூடிய திருச்செந்தூர். அது மட்டுமல்லாம சிவபெருமானுக்கு குருவாக இருந்து உபதேசித்தவர் தான் முருகப்பெருமான். இதுக்கு சான்றா சுவாமி மலை வந்துட்டு இருக்கு. அதனால முருகப்பெருமானை நாம குருவா வந்து வழிபாடு வந்து செய்யணும். அப்படிப்பட்ட குருவுக்கு உகந்த கிழமையான வியாழக்கிழமையோடு சேர்ந்து தை கிருத்திகை வந்திருக்கு அப்படின்றதும் ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்குரிய கிழமை அப்படின்றதுனால இந்த நாள்ல நாம முருகப்பெருமானை இந்த முறையில வழிபாடு செய்தா குபேர யோகம் நமக்கு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை வரக்கூடிய நாள்ல அதிகாலை நேரத்துல எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்து விரதம் இருக்க நினைக்கிறவங்க விரதத்தை வந்து துவங்கணும். இந்த நாள் முழுவதும் முருகப்பெருமான மனதுல வந்து தியானிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். இன்று மாலை ஆறு மணிக்கு இப்ப சொல்ல போற இந்த வழிபாட்டை நாம வந்து செய்யணும். இதுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்கு ஆறு நிறங்கள்ல இருக்கக்கூடிய மலர்களை வந்து வாங்கிக்கிறங்க. அதே மாதிரி ஆறு விதமான நைவேத்தியங்களை தயார் பண்ணி வச்சுக்கிறோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருள்களை பயன்படுத்தி கூட ஆறு விதமான நைவேத்தியங்களை நாம வந்து தயார் பண்ணிக்கலாம். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு முன்பா நட்சத்திர கோலம் வரைந்து அதுல ஆறு மாவிளக்குகள் வைத்து நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தணும். இந்த நாள்ல சண்முக கவசத்தை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. சண்முக அர்ச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ச்சனையை இந்த ஆறு மலர்களை வைத்து முருகப்பெருமானுக்கு நாம வந்து செய்யணும். இப்படி வழிபாடு வந்து செஞ்சுட்டு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யறவங்க வாழ்க்கையில முருகப்பெருமானின் அருளால் பலவிதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். அது மட்டுமல்லாம நாம வைக்கக்கூடிய வேண்டுதல்களும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிசக்தி வாய்ந்த இந்த வருட தை கார்த்திகை திருநாள் அன்னைக்கு இந்த முறையில குபேர வாழ்க்கை அமைவதற்கு முருகப்பெருமான நாம வீட்டிலேயே வழிபாடு வந்து செய்தோம்னா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம வீட்டில எப்படி வழிபடணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா கோவில்ல போய் வழிபடணும். இது எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம விரும்பக்கூடிய வேலை வந்து கிடைக்கிறதுக்கும், குறிப்பா அரசு வேலை வந்து கிடைக்கிறதுக்காகவும், அதே மாதிரி இப்போ உங்க வீட்டுல பொது தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா தேர்வுல அவங்க நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்றதுக்காக இப்ப சொல்ல போற இந்த ஒரு பொருளை முருகன் கோவிலுக்கு நீங்க தானம் கொடுத்து பாருங்க. நிச்சயமா உங்க குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை. முருகப்பெருமான வேண்டி நாம என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயமா வந்து பலிக்கும். உயர் பதவிகள் கிடைக்க, வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வந்து போக, செல்வந்தரா வந்து மாற, அரசியல் சினிமா துறையில் இருப்பவர்கள் வெற்றி காண, திருமண தடை விலக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, பிள்ளைகள் நன்றாக படிக்க, இப்படி எவ்வளவு பெரிய வேண்டுதலை வேண்டும் என்றாலும் முருகனிடம் இந்த நாள்ல நாம வந்து வைக்கலாம். இந்த நாள் முழுவதுமே, அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, இந்த நாள் முழுவதும் தை கிருத்திகை திதி வந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல முருகன் கோவில்ல போய் நாம இந்த ஒரு தானத்தை வந்து செஞ்சா நிச்சயமா நாம கேட்கக்கூடிய அத்தனை வரங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். இந்த உயர்ந்த வேலை எனக்கு வந்து கிடைக்கணும், இந்த உயர்ந்த பதவி வந்து எனக்கு வந்து கிடைக்க வேண்டும், இந்த வேலையில சேர்ந்துட்டா என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்னா முருகன் கோவிலுக்கு நீங்க செவ்வாழை பழம் கொண்டு போய் வைத்து அர்ச்சனை வந்து செய்யணும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களும் இந்த செவ்வாழை பழங்களை முருகன் கோவிலுக்கு தானமா வந்து கொடுக்கலாம். சில இடங்கள்ல மேலதிகாரிகள், மேனேஜர்கள் வந்து ரொம்ப தொல்லை வந்து பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கவும் இந்த பரிகாரத்தை நீங்க இன்றைய தினம் வந்து செய்யலாம். செவ்வாழை பழங்களின் கணக்கு அப்படின்றது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து எத்தனை வாழைப்பழங்கள் வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்கள் எடுத்துட்டு போங்க. பதினோரு வாழைப்பழம், இருபத்தி ஒரு வாழைப்பழம், குறைந்தபட்சம் ஆறு வாழைப்பழங்கள் வாங்கி கொண்டு போனாலும் சரி, நூற்றி எட்டு பழங்கள் வந்து நீங்கள் கொடுத்தாலும் சரிதான். முருகனுடைய பாதத்தில் அந்த வாழைப்பழங்களை வைத்து அர்ச்சனை வந்து பண்ணிட்டு மறுபடியும் அந்த வாழைப்பழங்களை வாங்கி அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் தானம் வந்து கொடுக்கணும். இந்த தானம் நிச்சயமா நீங்க வேண்டிய வரத்தை, வேண்டிய வேலையை, வேண்டிய பதவியை, வேண்டிய சம்பளத்தை உங்க கையில வந்து கொடுத்துடும். நம்பிக்கையோடு இந்த தானத்தை வந்து செய்யுங்க. வழிபாட்டை வந்து முடிச்சிட்டோ அல்ல இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்போ எப்போது வேண்டும்னாலும் சரி, தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான் கோவில்ல உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நூத்தி எட்டு முறை வலம் வரணும். நூத்தி எட்டு முறை கிருத்திகை அன்னைக்கு முருகன் கோவில வலம் வந்து நீங்க என்ன வரத்தை கேட்டாலும் முருகப்பெருமான் அப்படியே அந்த வரத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவார் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்படுது. வாழைப்பழத்தையும் தானம் கொடுத்து நூத்தி எட்டு சுற்றுகளை முருகன் கோவில சுற்றி வரும்போது நீங்க எண்ணிய காரியங்கள் எல்லாம் ஈடேறும். அதுல எந்த சந்தேகமும் வந்து கிடையாது. இந்த எளிமையான வழிபாடு உங்களை இந்த வருடம் முழுவதும் நல்வழிப்படுத்தி செல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த தை கிருத்திகை திருநாள்ல முருகனுக்குரிய நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய இந்த நாள் அப்படின்றது உங்க வாழ்க்கையில நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு இன்றைய தினம் வந்து செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு நல்லதே வந்து நடக்கும். நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே வந்து கிடைக்கும். அடுத்ததா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் அனைத்தும் வந்து நீங்கணும் அப்படின்னா இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய தீப பரிகார வழிபாட்டு முறை பற்றிய தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் அங்கே அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கணும். உங்களால் என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் வந்து வாங்கி கொடுங்க. இந்த பொருள் தான் வாங்கி தரணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் வந்து கிடையாது. சில கோவிலில் பால் குடம் எடுக்கக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கும். அப்படின்னா அந்த பால் குட வைபவத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க. உங்களால் முடிந்த விஷயங்களை அந்த கோவிலுக்கு வந்து செய்யுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள் தீரணும் அப்படின்னா இந்த தை கிருத்திகை நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஆறு எலுமிச்சம் பழங்களை பேரம் பேசாமல் வந்து வாங்கிக்கிறங்க. அந்த பழத்தில் கரும்புள்ளிகள் வந்து இருக்கக்கூடாது. மஞ்சள் நிறத்தில் இருக்கும் ஆறு எலுமிச்சம் பழங்களை வந்து வாங்கிக்கிறங்க. அப்படியே வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு வந்து போங்க. உங்களுடைய கையில அந்த ஆறு எலுமிச்சம் பழத்தையும் வந்து வச்சுக்கிட்டு ஒரே ஒரு வேண்டுதலை முருகப்பெருமானுக்கிட்ட நீங்க சொல்லிடுங்க போதும். அதுக்கப்புறமா அந்த ஆறு எலுமிச்சம் பழக்கத்தையும் குருக்கள் கிட்ட வந்து கொடுக்கணும். அதாவது கோவில் ஐயர்கிட்ட வந்து கொடுத்து அவர் அர்ச்சனைக்காக கொண்டு வரும் தட்டின் மேல அந்த பழத்தை வந்து வச்சிடுங்க. இதை முருகனுடைய பாதத்துல வைத்து விடும்படி சொல்லுங்க. அதை கொண்டு போய் அவர் முருகனுடைய பாதத்துல வந்து சேர்த்துடுவாரு. உங்களுடைய வேண்டுதலும் முருகனுடைய செவிகளுக்கு வந்து போய்விடும். அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு விளக்கு வந்து ஏத்தணும். எத்தனை விளக்குகள் ஏத்தணும் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை வயசோ அத்தனை விளக்குகள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி விளக்கு வந்து ஏற்றி முடிச்சுட்டு
உங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை முறை முருகப்பெருமானை பிரதட்சணம் வந்து வரணும். இன்றைய தினம் முருகன் கோவில்ல இங்க சொன்ன விஷயங்களை வந்து செஞ்சுட்டு முருகனுக்கு ஒரு நமஸ்காரம் போட்டு அந்த கோவில்ல ஒரு பத்து நிமிடம் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை முருகனுடைய பாதத்துல வந்து வச்சு பாருங்க. நீங்க வைத்த வேண்டுதல் அடுத்த தை கிருத்திகைக்குள்ள நிச்சயமா வந்து நடக்கும். திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் தேவை அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க கட்டாயமா கிருத்திகை அன்னைக்கு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. வெறும் தண்ணீர் மட்டும் பருகி விரதம் இருந்து பாருங்க. அடுத்த வருட தை கிருத்திகைக்கு நல்ல செய்தி வந்து கிடைக்கும். இப்போ மாணவர்களுக்கு பொது தேர்வு வந்துட்டு வரவிருக்கு. பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள், பனி பதினொன்னாவது படிக்கும் மாணவர்கள், பனிரெண்டாவது படிக்கும் மாணவர்கள் எல்லாம் இன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு போய் விளக்கு போடணும். பெற்றவர்களுடைய துணையோடு உங்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை விளக்குகளை முருகப்பெருமானுக்கு ஏற்றி உங்களுக்கு இப்ப எத்தனை வயது நிறைவடைந்து இருக்கிறதோ அத்தனை முறை கோவிலை வந்து சுற்றி வந்து பாருங்க. படிப்புல ஆர்வம் வந்து அதிகரிக்கும். நல்ல மார்க் வாங்குறதுக்கு எல்லா வழியும் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு இங்க சொன்ன மூன்று விதமான வழிபாட்டு முறைகள் பத்தி சொல்லியிருக்கோம். இதுல மூணுமே பரிகார வழிபாட்டு முறைகள் தான். உங்களுக்கு என்ன தேவை வந்துட்டு இருக்கோ, எந்த வேண்டுதல் நீங்க நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இங்க சொல்லப்பட்ட மூணு வழிபாட்டு முறைகள்ல உங்களுக்கு எது வந்து ரொம்ப எளிதா வந்துட்டு இருக்கோ அதை வந்து இந்த நாள்ல வந்து கடைபிடித்து முருகப்பெருமானின் அருளை அனைவரும் பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.